நாடு இன்று எதிர்கொண்டுள்ள தேசிய பேரழிவான போதைப்பொருள் அச்சுறுத்தலை ஒழிப்பதை நோக்காக கொண்ட ஒரு தேசிய திட்டத்தை செயல்படுத்த தேசிய வழிகாட்டுதல் குழு முதல் முறையாக கூடியது. இச்சந்திப்பு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் கூடியது. நச்சு மருந்துகளின் அச்சுறுத்தலை ஒழிப்பதற்கான தேசிய செயல்பாட்டு திட்டத்திற்காக ஜனாதிபதி கடந்த 13ஆம் தேதி சமர்ப்பித்த அமைச்சரவை பத்திரம் அங்கீகரிக்கப்பட்டது. அந்த வேலை திட்டத்தை முன்னெடுப்பதற்காக தேசிய செயற்பாட்டு சபை ஒன்றை உருவாக்குவதற்கு முன்மொழியப்பட்டது. அதன் அடிப்படையில் ஒன்று கூடிய தேசிய செயற்பாட்டு சபையின் போதைப்பொருள் வலையமைப்பை அழித்தல், அதற்குள் சிக்கியுள்ளவர்களை புனர்வாழ்வளித்தல், போதைப்பொருளை ஒழிப்பதற்கு மக்கள் பங்களிப்பை பெற்றுக்கொள்ளல், மக்களை அறிவுறுத்தல், பொது அமைப்புகளுடன் இணைந்து கொண்டு ஊடக வேலைத்திட்டம் ஒன்றை முன்னெடுப்பது தொடர்பாக இங்கு கலந்துரையாடப்பட்டன. போதைப்பொருள் பாவனையை ஒழிப்பதற்காக பொதுமக்களின் ஒத்துழைப்பின் முக்கியத்துவம் மற்றும் முழு நாட்டையும் ஒன்றிணைத்து இவ்வாறான பாரிய வேலை திட்டத்தை முன்னெடுப்பதன் முக்கியத்துவம் தொடர்பில் இந்நிகழ்வில் கலந்து கொண்ட மத தலைவர்கள் பாராட்டினார்கள். இந்நிகழ்வில் அமைச்சர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.